மக்களே, இன்றைக்கி பாருங்கள், நம்ம வறுவல் வறுத்துக்கிட்டு இருக்கிறோம். பன்னி வறுவல்
ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு.
நமக்கு நிறைய வந்து நக்கி ஒன்று பாரு.
ம்
உனக்கு தின்னு பாரு, எப்படி இருக்கும் இது ஒன்று எப்படி இருக்கிற பாரு.
நான் என்ன தின்னு கை வச்சு பார்க்கல, லைவ் கட் பண்ணிவிட்டேன். வீடியோ தான் ஓடிட்டு.
குஜில நக்கி பாருவா.
ம்
இந்த
ம் ஆஹா ஆஹா ஆஹா, என்ன டேஸ்ட்டு,
மச்சான் அந்த
அது மாதிரி இருக்குது. இங்கே போனால் சாரு
இந்த கறி சாந்து ஊற்றி போடலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஊற்றி ஊற்றி போடலாம்.
வேண்டா.
ம் சாந்து காரம் எப்படிக்குது?
என்ன ஊற்றுறேன்? ஆனால் ஊற்றலைல்ல, நல்லாங்க சரியாக போச்சு.
உப்பு
உப்பெல்லாம் கரெக்டாகுது,
ஆ
உப்பெல்லாம் கரெக்டாகுது. வாங்க மக்களே, வறுவல் சாப்பிட்லாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
மச்சான் பயங்கரமாக இருக்குது மச்சான் கறி.
ஆ நன்றா.
காரம் தான் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது.
ம்
விட்டா டெர்ராகி போயிடுவோம். வை வந்து போச்சா? சாந்து ஊற்றலாமா?
ம் ம்
ஆ ஏடா குடத்துக்கு போயிடுவானுங்க.
குருட்டு விடு.
ஏ பயங்கர டேஸ்ட்டு வரல, ஒன்றுமே பண்ண முடியாது. நீ நாம் தான். அடா அடா மச்சான் கை பக்கம் வேறு மாதிரி இருக்குது.
ம் நல்லா இருக்குதா?
இன்னும் சாந்து ஊற்றி கொதிக்க வச்சா இன்னும் செம்மையாகும்.
எனக்கு வந்து சாதம் தேவை நல்லா இருக்குது
ஆ ம் ஊற்றி விடு. அது அது கூட்டு ஊற்றினா தான் நல்லா இருக்கும்.
மச்சான். கறி அழுத்தி மட்டும் மச்சான், கறி வேறு லெவலு.
ஆ அப்புறம்
எப்படி ஒரு நக்கி பாரு. எங்கடா ஆரம்பிக்கலாம்?
எங்க ஏ இங்கே
கறிகள் ரெண்டு போய் பொங்கல் வைக்கிறது.
திங்காத அப்புறம்
ஆஹா
பொங்கல் நான் வைக்கிறாங்க, அவங்களும் வைக்கிறாங்க. அவ்வளோ இல்லை, கரெக்டாக செலவு கொண்டு செலவு மட்டும் வர
ஓ இன்னும் பேடு கேம் பேடு லைவ் ஆஃப் பண்ணிவிட்டேன்.
அங்கே அங்கே போயிட்டு இருக்கு.
வீடியோ வீடியோ தான் எடுத்துக்கிறேன்.
ஏன்டா மனுஷன் பண்ணுறது?
இந்த கறி மட்டும் தின்னு பாரு.
டீ இலை தானே பிரச்சனையோட வேண்டாம்.
ம்
காரம் தூக்கலாம் தான் வேணாம்.
பாக்கு தட்டு சொல்லிட்டு பாக்கு தட்டு வாங்கிட்டு வந்தால் நீட்டாக இருந்திருக்கும்.
ம்
பாக்கு தட்டு இருந்தால் வந்துருக்கும்.
ஏ ஒருத்தர் அதில் போட்டுக்கிட்டோம். போனிக்குது ரெண்டு ஷேர் பண்ணிக்கலாம்.
ஏய் க கறி தின்னு பாரு, என்ன ஊற்று ஊற்றலாமான்ட்டு.
என்னையா?
சாந்து சாந்தே ஊற்றுறது சூப்பராக தோணும் வேணுமா?
ம்
ஆ போச்சா?
சாந்து ஊற்றினா நல்லா தானே. அது வேஸ்ட்டாக போயிட்டா அவன் ஊற்றி விட்றா. ஒன்றா கொதிக்கிட்டோம், வேஸ்ட்டாக போயிடும்.
நல்லா எடுத்துட்டு போயிரு, எனக்கு என்ன போகுது?
இன்னும் கொல கொலன்னு இருக்கும், சூப்பராக இருக்கணும்.
இன்னும் ஊற்றவே இல்லையா?
ஆஹா மச்சான் முன்னாடியே ஊற்றிருக்கணும், இப்போ ஊற்றுறான்.
ஏய் கறி அந்த இடத்துல ஊற்றணும், பைத்தியமா உனக்கு?
ஆமாடா, எனக்கு நானே போட்டுக்க மாட்டேன்.
அப்போ நாங்கள் போய்
கையிலே திரும்ப தான் என்னால் சொல்லக்கூடாது. ஏன் ரொம்ப மாதிரிலாம் உன்னை உடனே கேட்பாங்க, எவன் போகிறான்
அப்படி சொல்லு. காரெலாம் கட்டாதான் மச்சாங்க இது.
ம்
ஆ சரியா போயிடும். போதும், காரெலாம் போக தேவையில்ல. நான் போய் பொங்கல் சாப்பிடணும்.
எங்கே?
ஐயோ
போட்டி வைக்கிறாங்க ப்ரைஸ், போய் இப்போ திமுக கலந்துக்கிறேன்.
ஏய் எங்களுக்கு தே சொல்ல மறந்து போய்ட்டு, எங்களுக்கு செவ்வாய் திங்க எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்னைக்கும்
ஆ முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுங்க உட்காந்து.
அவர் பிறந்த நாள் அன்னைக்கு தான் பண்ணுவாங்களாம். அன்னைக்கு தான் போய் தான்.
அவன் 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 வந்து தெரியலாமா பணம் வசதியாமா பணம்
ஏ செங்கோட பிஜேபி சொல்கிறானே, செங்கோட
கஞ்சனங்கிறான் ஓயிந்தேன்
சரி, அதை கட் பண்ணி விடலாம்.
எது எது போனால் அதெல்லாம் போடாத, மதத்தெல்லாம் போடக்கூடாது.
இல்லைடா, அவன் பேசிவிட்டான், லைவ் போட்டுருக்கும்போது பேசிவிட்டான்.
லைவ் இல்லாது வீடியோ தான் போட்டுட்ருக்குறேன்.
வீடியோ தான் முடிச்சு. சரி அப்புறம் பீப் சவுண்ட் போட்டுறாரா?
ம்
பீப் டேய் கேட்டுட்டீங்களா?
மச்சி. நல்லா இருக்கு கம்முனு இரு. இது கொதிச்சா இறக்கி போடலாம் அவ்வளோதான்.
பாட்டு இன்னும் ஓட்ட ஓட்டையாக தெரியல, என்ன பண்ணுறது? ம்
அந்த ஒரு ஐநூறு எத்தனை டைம் காசு கொடுத்துட்டாரு.
மக்களே
யாரு
அவர் கொடுத்தானே கொடுக்கலன்னு நான் தான்
நீங்கள்? அதுக்கு மேலே
ஏன்
ஓரளவுக்கு உண்மையாக இருந்துச்சு.
வறுவல் பயங்கரமாக வறுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
உண்மையாக இல்லைடா, ஒருத்தர் பிடிக்குது அப்படின்னா ஒரு
இல்லை தொண்ணூறு நாள் தான் இருக்கிறாங்க கனெக்ஷனு.
ஆமாம் டேட் அறிவிச்சிருவாங்க, அறிவிச்சு.
செலுவனுக்கு இருக்குதுடா.
நூறுரூவா தூக்கிட்டாங்க சைடுங்கிட்ட ஃபீல்டுக்கிட்ட கஷ்டம்.
அரே ஏன் ஏன்டா சின்னாரு இப்போ
நல்லா நல்லா பார்த்து நல்லா பொறுமையாக திண்டு மச்சான்,
நேற்று என்ன
அவன் தான் செயலாளர் இருக்கிறான், அவன் தூக்கிட்டான்.
மக்களே பன்னிக்கறி சரியான வறுவல்,
எப்போ
நேத்தான்.
டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்குது.
ம் நேற்று
இப்போ எப்படின்னா சாப்பாடு போட்டு சாப்பிட்ட பிறகு எப்படின்னு தெரியல, நான் உங்களுக்கு லைவுக்கு அப்புறமா வரேன்.
அடிச்சிக்கவே முடியாது.
அவன்
அவன் ஒய்ஃபு தான் அவன் அந்த அளவுக்கு
இங்க பாருங்க குழம்பு பாருங்க, அப்படியே எப்படி அப்படி கெட்டியாக கொல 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 கொலன்னு டேஸ்ட்டு
சரி யாரு?
சரி பின்னாடி
அப்படின்னா கரெக்டாக போச்சு.
ம் கதையும் சரி அதுவும் சரி.
கறி குட்டி கட்டியாக போச்சு பிரச்சனை இல்லை.
ம்.
என்னடா சோத்த துண்ணத்தோட பைத்தியக்காரா.
ம்.
ஆஹா,
இருப்பாங்க மெயின்.
இதெல்லவா சாப்பாடு? தெரிய மாட்டேங்குது.